கடந்த சில நாட்களா தமிழ் சினிமாவில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் விஷயம் நயன்தாரா தனுஷ் மேட்டர் தான். நயன்தாரா பிறந்த நாளை முன்னிட்டு Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற தலைப்பில் ஆவணப்படம் ஒன்று உருவானது. இது நேற்று நயன்தாராவின் பிறந்த நாளை முன்னிட்டு நெட்ஃப்ளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாகியும் இருக்கு. இந்த ஆவணப்படத்தோட ட்ரெய்லர்ல தனுஷ் தயாரிப்பில் நயன்தாரா நடிப்பில் வெளியான நானும் ரவுடிதான் படத்தின் சிறு காட்சி ஒன்று இடம்பெற்றிருக்கு. இந்த சின்ன வீடியோவிற்காக தனுஷ் 10 கோடி நஷ்ட ஈடு கேட்டு தன் மீதுள்ள தனிப்பட்ட வெறுப்பால பழி வாங்குறாருன்னு நயன்தாரா பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சு இருந்தாங்க. நயன்தாரா தனுஷ் பிரச்சனை குறித்து பலரும் பேசி வர அண்மையில ஆர்ஜே பாலாஜியிடம் இது குறித்து கேள்வி ஒண்ணு கேட்கப்பட்டிருந்துச்சு. அதற்கு அவர், நானும் அதை இணையதளத்தில் தான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேனோ, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம், கூத்தாடி ரெண்டு பட்டா ஊருக்கு கொண்டாட்டம் என்பது போல ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னு கொளுத்தி போட்டிருக்காரு. எல்லோரும் பாக்குறோம், அதை பத்தி பேசுறோம், இதுல கருத்து சொல்ல என்ன இருக்கு அப்படின்னு சொன்ன rj balaji, தனுஷே இதற்கு பதில் சொல்லல, நாம என்ன சொல்றது, அவங்க ரெண்டு பேருமே இதை பத்தி பேசிப்பாங்கன்னு பொத்தாம் பொதுவா சொல்லி கலண்டுகிட்டு இருக்காரு.